ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர Maha periyava சரணம். பிள்ளையாரை நினச்சிக்கிட்டு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த ஒரு ஸ்லோகத்தை மூன்று தடவை கொள்ளிருங்க. அப்படி பிள்ளையாரை நினச்சிக்கிட்டு வீட்டில் இருந்தபடி இந்த ஸ்லோகத்தை நீங்கள் மூன்று முறை சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற விஷயங்கள் மாறி உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். இது ஒட்டுமொத்தமாக உங்கள் வாழ்க்கையவே மாற்றிடும். பிள்ளையாரை நினச்சிக்கிட்டு நம்ம எந்த ஒரு விஷயங்கள் செஞ்சாலும் சரி, அதில் நமக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இப்போ வரைக்கும் நிறைய நபர்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடியது நம்மளுடைய விநாயகர் தான். இந்த விநாயகரை நினச்சிக்கிட்டு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. அதுவும் ஒரு நாள் சொல்லிட்டு நிறுத்திடாம தினமும், அதாவது பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் அல்லது பதினாறு நாட்கள் என்று இதை சொல்லி வரணும். அப்படி நீங்க இதை தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாட்கள் பதினாறு நாட்கள் என்று சொல்லி வரும்பொழுது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், தீராத நோய்கள், நொடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சரியாகுங்க. உங்களுடைய வாழ்க்கையை இது ஒட்டுமொத்தமாக மாற்றிடும். உங்க தலையெழுத்தையே மாற்றி உங்க வாழ்க்கையில் எப்பவுமே நல்ல விஷயங்களை நடக்க வைக்கும். அப்படிப்பட்ட ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரங்க. இதை ஒரு நாள் செஞ்சுட்டு நிறுத்திட்டீங்கன்னா அதனால பலன்கள் உங்களுக்கு சரியாக கிடைக்காம போயிடும். இதை தொடர்ச்சியாக செஞ்சுவாங்க. முக்கியமாக தாந்திரிக முறை எப்படி நம்ம எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி, அதை நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்தாதான் அதுல இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதனால நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்யறது அப்படின்ற போது நீங்க கண்டிப்பா தொடர்ச்சியா செஞ்சுட்டே வரணும். ஒரு நாள் செஞ்சு சொல்லி நிறுத்திடாதீங்க. அதனால உங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இதை நீங்க ஒவ்வொரு நாளும் செஞ்சுவாங்க. இதனால உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்பட போவதில்லை, நன்மைகள் மட்டும்தான் ஏற்பட போகிறது. முக்கியமா விநாயகரை நினைச்சுக்கிட்டு நீங்க வீட்டில் இருந்தபடியே சொல்லும் பொழுது உங்களுக்கு இதுல நிறைய நன்மைகள் நடக்குங்க. அப்படிப்பட்ட ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகம். இதை நீங்கள் முறைப்படி செஞ்சுட்டு வாங்க. அது உங்களுடைய வாழ்க்கை இன்னும் பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த ஸ்லோகம் என்னவென்று பார்ப்போம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பின் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எந்த ஒரு தகவல் உள்ள பயனுள்ள வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஒவ்வொரு நாளும் உடனே வந்து கொண்டே இருக்கும். அதாவது இந்த ஸ்லோகத்தை நீங்கள் காலை, மாலை, மதியம் எந்த ஒரு நேரத்திலும் சொல்லலாம், இரவு நேரத்தில் கூட சொல்லலாம். ஆனால் சொல்லும் பொழுது நீங்கள் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். அதுவும் ராகு காலம், யமகண்டத்தை தவிர்த்து விட்டு மற்ற நேரங்களில் நீங்கள் சொல்லுங்கள். மணியை பார்த்துக்கிட்டு இதை சொல்வது உங்களுடைய வாழ்க்கை நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த ஸ்லோகத்தை நீங்கள் ஒரு முறை இல்லைங்க, மூன்று முறை சொல்லுவாங்க. அதுவும் மனதுக்குள்ளேயோ அல்லது சத்தமாவோ நீங்கள் எப்படி வேணாலும் கூறலாம். இது குடும்பத்தோடு சேர்ந்தும் சொல்லலாம், தனியாக நீங்கள் அமர்ந்து கொண்டும் சொல்லலாம். மனதில் உங்களுக்கு பிடித்தது, உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை மட்டும் சிந்தித்துக் கொள்ளுங்கள். நிறைய விஷயங்களை குழப்பிடக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை பதினாறு நாட்கள் நீங்கள் செஞ்சு வரும்போது ஒரே ஒரு எண்ணத்தை கொண்டு வாருங்கள். அந்த எண்ணத்தில் அதன் பிறகு மனதில் நினைத்துக் கொண்டு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு இதை மட்டும் நீங்க தினமும் சொல்லி வாங்க.
அதாவது உங்க வாழ்க்கையில திருமணம் நடக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்குதுன்னா திருமணம் நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த மூன்று முறை சொல்லுங்க. இதை ஒவ்வொரு நாளுமே சொல்லிவாங்க. பதினாறு நாட்கள் முடிகிற வரைக்கும் சொல்லிவாங்க. உங்களுக்கு கூடிய விரைவில் உங்களுடைய வாழ்க்கையில திருமணம் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்க நம்பிக்கையோட சொல்லி வரலாங்க. நல்லது நடக்கும். எத்தனை நபர்கள் வாழ்க்கையில கொடுக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீர்ந்திருக்கிறது. இது உங்களுடைய வாழ்க்கையிலும் கூடிய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கும். இனி உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து உங்க ஒரே நாள்லயே உங்களுடைய வாழ்க்கை எல்லாமே மாற போகுது. அதற்கு நீங்க இந்த ஒரு விஷயத்தை பதினாறு நாள் செஞ்சுவாங்க. நம்பிக்கையோட செஞ்சுவாங்க. நல்லதே நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.